டே 2. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறோன்னா Mettur Dam போகிறோம். கிளம்பிட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 9:30. எத்தனை மணிக்கு அங்கே போகிறோன்னு பார்ப்போம். போகிற வழியில பார்த்தீங்கன்னா மயில் இருக்குங்க, நல்லா ஆடிக்கிட்டு இருக்கு. நிறைய இருக்கு.
சேலத்துல எவ்வளவு மயில் இருக்கு? கோயம்புத்தூர்ல தான் மயிலா இருக்குமாங்க. சேலத்துல எவ்வளவு மயில்?
எல்லாத்துலயும் மயில் இருக்கும். சென்னையில் மட்டும் தான் மயில் இருக்காது.
இது எவ்வளவு பெருசா இருக்கலாம், எப்படி பறக்கும் வந்து உடம்பு வச்சுக்கிட்டு பறக்கும்?
பறக்காது, கோழி மாதிரி கொஞ்சம் தூரம் பறக்கும், கொஞ்சம் தூரம் மரத்து மரம் தாவும் குரங்கு மயில்.
செம்மையா இருக்கு மலை. அதாவது மொபைல எப்படி தெரியுது தெரிலங்க, என் கண்ணுக்கெல்லாம் அவ்வளோ அழகா இருக்கு. கோயம்புத்தூர் மாதிரி இருக்கு இல்ல?
ஆமாம், Salem is beautiful place. ஒரு வீடு இருக்கு தனியாக. இப்போ நாங்கள் Mettur Dam கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம். ஒரு 20 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே போய் சேர்ந்துடலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த இது தெரியும்னு சொன்னாங்க, அந்த டேம் உபரி நீர் திறந்து வர இடம். அதுக்காக நின்றுட்டுருக்கோம் பிரிட்ஜ் மேலே. இன்னும் போகணும், இன்னும் நம்மளுக்கு இருக்குது ஒரு 5 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. இப்போ பாருங்களேன் இந்த வியூவை ஃபுல்லாக பாருங்க, பயமாக இருக்குது பார்க்கவே. எனக்கு ஃபோனில் பார்க்கறதுக்கு இப்படி இருக்கு, நேரில் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது.
பார்த்து
ஃபுல்லாக பாறை, தண்ணி திறந்து விடும்போது ஓடும் போலுக்குது. ஃபேக்ட்ரி எவ்வளோ புகை ரிலீஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
தண்ணி கலருது.
பாருங்க,
Mettur Dam. ஐயோ தண்ணி சவுண்ட் கேக்குதுப்பா. இங்க இருந்து போட்டோ எடுக்க முடியாதுல்ல? பாக்கவே பயமா இருக்கே. ரெண்டு பக்கமும் தண்ணி. Oh my God. அதுவும் கம்பி தான் வச்சிருக்காங்க. நின்னு போட்டோ எடுக்கவே எனக்கே பயம், எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
தண்ணி திறந்து விட்ட இடம் போல வியூ பாயிண்ட் வந்து சொன்னாங்க. இன்னும் மேலே அப்படி போனால் வழி இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ரூட் தெரில. 2-3 பேர் கேட்டிருக்கேன். அவங்க அப்படி மேலே போகலாம், அப்படி போனால் ஃபுல் வியூ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ அப்படியே போய் பார்த்துட்டு வர போகிறோம். Mettur டேமோட என்ட்ரன்ஸ்
இது உள்ள போய் காலெல்லாம் நனைக்கிற மாதிரிலாம் இல்ல.
90s kids பொருட்கள்.
இல்லை எனக்கு அதுக்கு தான் சொல்கிறேன்.
இது எவ்வளோ ஆச்சு?
இது 30 ரூபாய்.
இது வறுத்துதா?
வறுத்தது.
இங்கேயும் மங்கி இருக்கு. இங்கே வா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்மி கேம்ப்பு தான் போட்டிருக்காங்க. அதனால் அப்புறம் பார்வை நேரம் 7 மணி முதல் 5 மணி வரை. வாகனம் உள்ளே அனுமதி கிடையாது. வாகனங்களை வெளியே நிறுத்தவும். கேமராவும் சரி, செல்ஃபோனும் சரி. செல்ஃபோன் வச்சிருந்தாலும் சரி, சாதா செல்ஃபோனுக்கும் 10 ரூபா தானே. செல்ஃபோன் வந்து ஃபைன் ஆயிங்க. அதனால் 10 ரூபா டிக்கெட் போடணும். செல்ஃபோனுக்கு ஒரு 10 ரூபா, எங்களுக்கு ஒரு 10 ரூபா. மொத்தம் 2 செல்ஃபோன் இருக்குது, 2 பேர் 40 ரூபா. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் நாங்கள் இருக்க முடியாது. டக்கு டக்குன்னு பார்த்துட்டு வரணும். எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அவங்களே எங்களை லவ்வர்ஸ் நினச்சிட்டாங்க.
ஆமாம், ஐயோ
ஹஸ்பண்ட் அவருங்க.
இங்கே பாருங்க, அந்த கண்ணாடி பில்டிங்க்கு போயிட்டு அங்கே இதை திரும்ப கொடுக்கணும். இதை காட்டிட்டு அங்கே வந்து பார்த்துட்டு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது.
எக்கச்சக்க நாய் வளர்க்குறாங்க. ஏன்னா ஆர்மி இல்லை, அதனால நாய் நிறையா இருக்குது உள்ள.
அதை பார்த்துட்டு டக்கு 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 டக்குன்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க. கொஞ்சம் டைம் எடுத்துங்க, பொறுமையாக போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது வியூ. நான் நல்லா கிட்ட போயிட்டு உங்களை காட்டுறேன்.
நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கு.
இது மேலே போக போகிறோம். அம்மா அடி, 2 தேனி கூடு கட்டிக்குதாப்பா பெருசு பெருசா.
ஐயோ எப்படி கட்டிருக்காங்க பில்டிங்கே பாழாகுது.
ஆமாம்,
அந்த பார்க்கா காவேரி நீர், இந்த அந்த காவேரி நீர் ஏரியான்னு ஒன்று இருக்காமா, அங்கே போனதை பார்க்க
மினியேச்சர் லிஃப்ட் வேலை செய்யலை. நேற்று மாதிரி நம்ம இன்னைக்கு படிக்கட்டு வழி தான் போக போகிறோம். ஃபஸ்ட் நம்ம ஒரு ஒரு பில்டிங்காக போவோம். மொத்தம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 ஃப்ளோர் இருக்குன்னு நினைக்கிறேன். பொறுமையாக போவோம்.
ரொம்ப
பாருங்க, சரியான ஆழங்க. ஓ my God, இங்க பாருங்க, மேடம் மேலே முடியல உட்காந்துட்டாங்க.
போதும் போதும், அவ்வளோ செலவு பண்ண போகுது. இல்லை செருப்பு ரொம்ப வலுக்குது. செருப்பை கழட்டிட்டு வந்துருங்க கீழேயே. நீங்கள்
லிஃப்ட் போட இதுக்கு மேலே வேலை வரல பார்த்தியா? கீழே அடுத்த ஃப்ளோர் இருந்தால் லிஃப்ட்டு, அதுவும் லிஃப்ட்டு ஒர்க் ஆகலை. இன்னும் நம்மளுக்கு மேலே போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. இன்னும் ஒரு ஃப்ளோர் மேலே போயிட வேண்டியது தான். லிஃப்ட் இது வரைக்கும் வருதுங்க. யாரையும் காணோம், ஃபேன் மட்டும் ஓடுது. அப்படிங்க அப்பா, இங்கே பாருங்க வியூ.
இங்கேருந்து நம்ம பார்க்கறதுக்கு ஊர்கள் நிறைய தெரியுது. ப்ளஸ் இந்த டேம்லேருந்து தண்ணி உபரி நீர் வெளியாகும்ல, அது தெரியுது. இந்த இடத்துக்கு இன்னும் நம்ம கிட்ட போக முடியும்னு நினைக்கிறேன். அந்த மரம் கிட்ட வரைக்கும் போனால் இன்னும் நல்லா தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இது மேலே நடந்து போக முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது தெரியல, போக முடியுமா இல்லைன்னு தெரியல, பார்க்கலாம். போக முடிஞ்சா நாங்கள் போகிறோம். வெளியே வாங்கின முறுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றாங்க.
அப்படி டேமோட போட்டுடுங்க.
கீழே இறங்கி வந்துட்டோம்.
இந்த பூ நான் கூட தான் வச்சிருந்தேன்.
எங்கே வச்சுருந்தீங்க நீங்கள் பூ? நீங்கள் வச்சிருந்த பூ இல்லை இது. இது நல்ல பூ, அழகான பூ.
இது வெள்ளம், அது ஆரஞ்சு.
நீங்கள் வச்சிருந்து வந்து பூ வந்து செருப்பு.
சரி முறுக்கு கொடுங்கப்பா.
முறுக்கா? இந்த மாதிரி அவங்களோட முறுக்கும் சாப்பிட்டாங்க, ஏன் முறுக்கும் கேட்குறாங்க பாருங்க. இதெல்லாம் அநியாயம் பண்ணுறது.
இல்ல 10 ரூபா.
இங்கே நீங்கள் டேம் பார்க்க வந்தீங்கன்னா உங்கள் டிக்கெட் எடுத்துக்கு வந்ததுக்கப்புறம் இது மட்டும் பார்க்கலாம். இங்கேருந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அதை பார்த்துட்டு அந்த மரத்தாண்டேருந்து கிட்ட வந்து இந்த டேம் பார்க்கலாம். உள்ளெல்லாம் அலோடு கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க, உள்ள அலோடு கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், உள்ள அலோடு கிடையாது. வியூ பாயிண்ட் மாதிரி இங்கேருந்து பார்க்கலாம் டேமை, அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்மளுக்கு அலோடு கிடையாது, வழியும் இல்லை, இது பூட்டி தான் வச்சுருப்பாங்க.
இதுலதான் தண்ணி போகுது. இப்போ அழகா பார்க்கலாம்.
இங்கேருந்து பார்க்கலாம்.
லாக் பண்ணிட்டாங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா டேமுக்கு அது உள்ளே போகிற வழி. அப்படி போய் அப்படி டேம் மேலே போகலாம் நடந்து. ஆனால் இப்போ போக முடியாது, லாக் பண்ணி வச்சதுனால. நம்ம இங்கேருந்தே ஒரு வியூ பார்க்கலாம். சத்தம் கேட்குதுங்களா? நாங்கள் வந்து இந்த டைம் வந்ததுனால ஆட்களே கிடையாது. உள்ளே வந்து டிக்கெட் பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பேர் தான், நானும் குளோரியும் தான் டிக்கெட்ஸ். ப்ளஸ் எங்கள் ஃபோனுக்கு 2 டிக்கெட்ஸ் அதை போட்டு வந்திருக்கோம். மொத்தம் 40 ரூபாய் உள்ளே வரதுக்கு. இவ்வளோ கிட்ட நான் Mettur Dam பார்த்தே இல்லை. இதே வந்து குளோரி வந்து சொல்லுது லாங்கு இல்லை, அவங்களே சொல்கிறாங்க இங்கே இருந்தால் பார்க்க முடியும்னு. இவ்வளோ கிட்டே நாங்கள் பார்த்தது இல்லையே, அதே எங்களுக்கு வந்து பெரிய விஷயமா தான் தெரியுது. நல்லா இருக்கு இந்த வியூ. ஆனால் இந்த வியூ நல்லா இருக்கு. இந்த மேலே அந்த கண்ணாடி பில்டிங்ல இருந்து பார்த்ததை விட இந்த வியூ நல்லா இருக்கு. இங்க பாருங்க, மேட்டூர் ப்ராஜெக்ட் பத்தி போட்டிருக்காங்க, எப்போ தொடங்கப்பட்டது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இதை பார்த்து படிச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் வீக்கு. பில்லர் பாருங்க, இங்க இருந்து ஒரு வியூ சூப்பரா இருக்கு. ஓ வாவ், இந்த பாறை வழியா அது ஓடும்போது, அருவி ஓடும்போது சத்தம் சூப்பரா கேக்குதுங்க. இங்க ஃபோன்லாம் சும்மா உங்களுக்கு காட்டுறது, நான் வந்து சும்மா வீடியோ எடுத்து காட்டுறது உங்களுக்கு ஒரு ஓரல், அவ்வளோதான். ஒரு ஓரல் ஒரு மாறல். நேரில் பார்த்தீங்கன்னா மட்டும் தான் உங்களால் இது முழுசாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இங்கே கம்பெனி ஏதோ இருக்குது, என்ன கம்பெனி தெரியல. ஒரு செம்ம புகை கிளப்பி போட்டுக்கிறாங்கப்பா. உருக்கு ஆலைன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல. டேமோட மொத்த அழகுமே இங்கேருந்து தெரியுதுங்க.
மேடம் வராங்க இப்போ. இவங்க வந்து பார்ப்பாங்க. முறுக்கு சாப்பிட்டுனே வருதுங்க. ஏதாவது வாங்கி கொடுத்தாதாங்க அமைதியாக இருக்குது க்ளோரியோட வாய். இல்லைன்னா ஏதாவது பேசிட்டே இருக்கு, பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கு.
தண்ணியில ஆட்டுனாதான்.
தண்ணியில் ஆடினா தான் பிடிக்குமா? எருமாடுலாம் அதான் பிடிக்கும். நம்ம என்ன பண்ணுறது?
அவங்க கேட்டாங்க கேமரா இருக்கான்னு வந்து சார் கேட்டார் என்ன வந்து.
டேம் பற்றின இன்ஃபர்மேஷன் இது வேண்டுங்க, படிச்சிங்க. எனக்கு இது ஒன்றும் புரியல.
என்ன? இல்ல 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 இல்ல. அந்த அக்கா சொன்னாங்களே, எல்லாம் கேட்டுட்டு கேட்டுட்டு வந்தாங்க சொன்னாங்களே அந்த இடம். ஓ, இவ்வளோ குப்பையா கிடக்கு, கடையெல்லாம் இருக்கு. அந்த Mettur Dam தண்ணி எங்கே வருதுன்னே தெரிலங்க. அதனால கிளம்பிட்டோம். கொஞ்சம் தண்ணி சுத்தமாகவும் இல்லை, அங்கங்கே குப்பை எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அதனால கிளம்பிட்டோம். வாவ்,
நான் போகிற வழி அங்கே டேமோட அது எண்டு. அது சரியான லொக்கேஷனில் டூ
கண்ணாடி பிரிட்ஜ் பாருங்க, அங்க நம்ம போனோமே அது தெரியுதா?
அது தெரியுது. ஃபோனில் தெரியல, கண்ணுக்கு தெரியுது.
ஒரு பாட்டு எப்படி இருக்கு பாருங்களேன். அந்த வெள்ளைக்காரங்க அங்க மிலிட்ரி மேன் இருந்தாங்களா, அவங்க சொன்னாங்க போங்க வெள்ளைக்காரன் கெட்டி வச்சதெல்லாம் போய் பாருங்க அப்படின்ட்டு சலிப்பா சொன்னாங்க. வெள்ளைக்காரன் இல்லைன்னா இங்க எஜுகேஷனே இல்லை, என்ன பண்றது? வெள்ளைக்காரன் வந்தனால தான் அவ்வளோ டெவலப்பு. இல்லைன்னா உடன்கட்டை ஏறுதல் தான் பெண்களுக்கெல்லாம். இப்போ எல்லாம் பெண்கள் எல்லாம் சம்பாதிச்சு கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் கிறிஸ்டின் ஸ்கூல் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க, எல்லாம் படிச்சாங்க, நல்லா லெவலில் இருக்காங்க. அவர் சொல்றாரு போங்க வெள்ளைக்காரன் கெட்டினதெல்லாம் போய் பாருங்க அப்படின்னாரு. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, பார்க்க அழகா இருக்கு பாருங்க.
இதுதான் கறி குழம்பு வச்சோம்.
ஓ,
அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு குழம்பா?
ஆ
அப்படியா? இன்னைக்கு நம்ம
தெரியாம வந்து சாம்பார்ல மாட்டிட்டேன். சாம்பார் எப்படி? ஐயோ கடவுளே.
நேற்று வர வேண்டியது நீ.
அதானே நேற்று ஒரு அன்னைக்கு வந்தீங்க.
சாமுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு களி. கரெக்டா கேட்டாரு. என்னதுங்க
நேற்று மிஸ் பச்சை பயிர் சாம்பார் கேட்டேன்.
அதெல்லாம் எப்படிங்க நீங்க இப்படி இருக்கீங்க? நீங்க ஒரு குட்டி இஃபான்.
அவரு கூட இது கண்டுபிடிக்க முடியுமா தெரியல. கரெக்டாக இல்லை, அதான் உங்க மூஞ்சி இருட்டா தெரியுது.
அது லைட்டிங் அப்படி.
அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஊறுகாய் நல்லா இருந்துச்சு. இந்த ஆண்டி ஊறுகாய் செஞ்சாங்களா, அந்த ஊறுகாய் நல்லா இருக்கு.
நேற்று கறி குழம்பா?
ஆ, நேத்து.
ஆமாம், நேற்று கறி குழம்பு, நாங்கள் இன்னைக்கு வந்து சாம்பார் மாட்டேன். வாழ்க்கையில் சாம்பார் வெறுக்கிறேன்.
அப்படி சொல்லு.
இதான் அவங்க கிச்சன் எப்படி இருக்கு பாருங்க. கிச்சன் இந்த ரேக் தான் எல்லாருமே வச்சிருக்காங்க. எவ்வளோ ஆண்டி இது? இங்கே இதுதான் ட்ரெண்டிங் இதுதான் மாடல் போலல இங்க.
ஆமா.
நீங்க எவ்வளோன்னு வாங்குனீங்க?
2000 ரூபாய்.
அப்படியா? அது மட்டும் நான் வீடியோ எடுத்துக்கிறேன். நம்ம ஊர்ல எல்லாம் சென்னையில வந்து பாத்தீங்கன்னா நான் வச்சிருக்க அந்த 2 ஸ்டீல் ரேக்கு அதுதான் ஃபேமஸ்.
ஆ.
இங்க நான் எல்லா இடத்துலயும் பாக்குறேன், நம்ம ஊர்ல அப்படி இருக்கு. இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பி தக்கியாதாப்பா இருக்கு. இதுவே 2000 ரூபாய்க்கு வாங்கினாங்களாம். இதுதாங்க எல்லா கடையிலுமே இருந்துச்சு புதுசா.
இதெல்லாம் இங்க புதுசா தான் எடுத்து வச்சிருப்பாங்க. நாங்க இதை எடுத்து 2-3 வருஷம் ஆயிடுச்சு.
ஸ்டீல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைச்சேன். ஓகே, ஆனா அழகா இருக்குது. என்ன சொல்றது, ஆங்கில ஸ்டைல்ல இருக்குது. நம்ம ஊர்ல வந்து அந்த இரும்பு ஸ்டீல் ரேக் எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி இங்க எல்லா கடையிலயும், பர்னிச்சர் கடையில, சாதாரண கடையில, வெளியில எல்லாம் இதை வச்சு விற்கிறாங்க. அவங்களுக்கு செல்ஃப் வந்து இதுதான் போல. சேலத்துல இதுதான் ட்ரெண்டிங்கா இருக்குது. அப்புறமா மேட்டூர் போற வழி ஃபுல்லாவே இந்த ரேக் தான் நான் பார்த்தேன். அதனால தான் சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஷேர் பண்றேன். எப்படி இருக்கு பாருங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நீங்க சேலத்துல இருந்தீங்கன்னா யார் யார் வீட்டுல இது இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. அழகா இருக்கு. இது அப்படியே ஃபிட்டிங் என்ன ஆண்டி?
ஆ.
ஓகே. செங்கல் சூளை நிறைய இருக்கு. செங்கலெல்லாம் கட் பண்ணி அங்க காய வச்சிருக்கிறாங்க. நிறைய செங்கல் செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய இருக்கு இங்க. அதான் காட்டிட்டு இருக்கோம்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?